ஓம் சாந்தி சிஸ்டர். இன்னைக்கான கொஸ்டின், பற்றற்ற பார்வையாளர் சாட்சி நிலை. நீங்க எப்ப சாட்சியா இருக்கீங்களோ அப்ப பாபா சாத்தியா இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சிஸ்டர். இதற்கான விளக்கம் சொல்லுங்க சிஸ்டர்.
பாபா வந்து பற்றற்றவராக தான் இருக்கிறார். இந்த முழு உலக நாடகம் இது சொர்க்கம் நரகம் சுகம் துக்கம் வெற்றி தோல்வி எல்லாமே ஈக்குவலா இருக்குது இந்த நாடகத்துல. எல்லா ஆத்மாக்களுமே அல்லது இயற்கையின் எந்த ஒரு பொருளுமே நாடகப்படி சத்வ ரஜோ தமோவில் இது மாறும். எப்பொழுது தமோ பிரதான நிலையை உலகம் அடையுமோ, ஆத்மாக்கள் அடைவார்களோ, அப்பொழுது தந்தையினுடைய காரியம் தமோ பிரதானத்திலிருந்து சத்துவ பிரதான நிலைக்கு கொண்டு போறது. கொஞ்ச காலம் எல்லாருக்குமே ஓய்வு கொடுக்கறது. இது இதுதான் இந்த சாக்கார உலகத்தில் நடக்கிற காரியம். இதை கல்பத்தின் சுழற்சி அப்படின்னு பாபா நமக்கு சொல்ற நமக்கு சொல்றாருன்னும் போது அது அவருக்கு தெளிவாகவே தெரிந்த விஷயம். அவரே ஞான சாகரம், ஞான சூரியன், சர்வஜன்னு சொல்லப்படுகிறவர். அப்ப அவருக்கு இதுதான் நடக்கும் முன்கூட்டியே தெரியுது. இதுல வந்து கிரமீணமா இது ஆன பிறகு காலை ஆன பிறகு மத்தியானம் வரும், அதுக்கு பிறகு மாலை வரும், அதுக்கு பிறகு இரவு வரும், மீண்டும் சூரிய உதயம் வரும், மறுபடியும் காலை வரும், மழை காலம் போனதும் குளிர்காலம் வரும், குளிர்காலம் போனதும் வசந்த காலம் வரும், அப்புறம் வெயில் காலம் வரும். இதெல்லாம் தெரியும் நமக்கு. ஜனவரி முடிந்தால் பிப்ரவரி வரும், திங்கக்கிழமை முடிந்தால் செவ்வாய்க்கிழமை வரும்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த தெரிந்த விஷயங்கள் குழந்தையா இருக்கிறவன் வாலிபனாவான் முதியவனாவான் தெரியும் நமக்கு. இதெல்லாமே நம்ம கண் கூட பார்க்கறதுனால நம்ம எப்போ ஒரு குழந்தைய பார்த்திருப்போம், கொஞ்ச காலம் வந்து ஒரு பையனா மாறி இருப்பான், நம்ம ஆச்சரியம் அடைய மாட்டோம், ஓ வளர்ந்துட்டானா அப்படின்னு. ஏன்னா வளர்ச்சின்றது நமக்கு தெரிந்த விஷயம். அதனால தெரிந்த விஷயங்களில் நம்ம அதிர்ச்சி ஆக மாட்டோம், ஆச்சரியமாக மாட்டோம், கேள்விகள் எழாது. அது இருக்கிறத நம்ம வந்து புரிஞ்சதுனால நம்ம சாதாரணமாக தான் மனம் புத்தி இருக்கும். சகல விஷயங்களையும் தெரிந்த பாபா எல்லாவற்றையுமே சாட்சியா தான் பார்த்துட்டு இருப்பார். இதற்கடுத்து அது நடக்குது, அதுக்கு அடுத்து அது நடக்குது, சாதாரண விஷயம் அது. ஞானி ஆத்மாவாக அவர் இருக்கிறதால. ஆனால் நமக்கு எதுவுமே தெரியாது, குழப்பமாகி இருக்கிறோம். நாம் அஞ்ஞானத்தின் மொத்த உருவமா இருக்கிறோம், மாயாவின் பிடியில் இருக்கிறோம். சக்தி இல்லை, ஞானம் இல்லை, சுகம் இல்லை, சாந்தி இல்லை, தூய்மை இல்லை, அன்பு இல்லை, எதுவுமே இல்லை. எல்லாமே நம்மை விட்டு நீங்கி போயிருக்கு. அப்ப எது எல்லாமே நமக்கு கேள்வியா இருக்கு அல்லது எல்லாமே ஆச்சரியமா இருக்கு. இந்த ரெண்டுல மாட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால நாம கலங்குறோம்.
ஆஹ் அதாவது இப்படி வந்தால் நாம என்ன பண்றோம், உயர்ந்து போறோம். அப்படி வந்தா என்ன ஆகுறோம், விழுந்து அடிபட்டுக்கிறோம். இதனால நமக்கு பாதிப்புகள் ஆகுது. சந்தோஷம் வந்தாலும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியறது இல்லை, துக்கம் வந்தாலும் கண்ட்ரோல் பண்ண முடியறது இல்லை. அது நமக்கு வந்தாலும் சரி, வெளியில நடந்தாலும் சரி, குழப்பம், கவலை, இந்த ஒரு மாறுபாடுகள்ல மனம் அலை பாய்ந்துகிட்டே இருக்கு. ஆனால் பாபா நமக்கு அவருக்குள்ள என்ன ஞானம் இருக்கோ, என்ன சக்திகள் இருக்கோ எல்லாத்தையுமே நமக்குள்ள நிரப்புறார். நாம அவருடைய நினைவில் இருக்கும்போது அவருடைய துணை நமக்கு இருக்கு, அவருடைய பாலனை நமக்கு ஏற்படுது, அவருடைய பொக்கிஷங்கள் நமக்குள்ள நிறைவாகுது. அப்போ அவருடைய மனநிலை, அவருடைய ஆற்றல், அவருடைய அந்த சைத்தன்ய அளவு நமக்கும் வளர்ந்துகிட்டே இருக்கு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும். அப்போ நாமும் முழு நாடகத்தின் ரகசியத்தை தெரிந்ததால அவரை போலவே நாமும் பார்க்கணும்ன்றாரு. இங்க பாதிப்புக்கு என்ன இருக்கு? இப்போ கலியுகம் முடிய போது, இப்ப ஆத்மாக்கள் தமோ பிரதானமா இருக்காங்க. ராவண ராஜ்யம், ஐந்து விகாரங்களும் நிறைந்த மனிதர்கள், எங்க பார்த்தாலும் துக்கம், அசாந்தி, நோய்கள், அகால மரணம் இதெல்லாம் ஏற்படும்னு பாபா சொல்லி இருக்காரு. நம்முடைய உடல் கூட நான் இல்லை, இது இயற்கையின் ஒரு வடிவம்தான், இந்த இயற்கையும் தமோ பிரதானமாயிருக்கு, அதிலும் பிரச்சனைகள் தொந்தரவுகள் இருக்கும். எல்லாருமே மாயாவின் வசத்தால் இருக்கிறதுனால ஐந்து விகாரங்களைத்தான் வெளிப்படுத்துவார்கள். இது எல்லாமே நமக்கு பாபாவுக்கு தெரிந்த அத்தனையும் நமக்கும் தெரிய வச்சிருக்கிறார் இல்லையா? அப்ப இதுல என்ன கேள்விகள் வரும் நமக்கு? அந்த ஞானத்தின் திருஷ்டியோட ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது, அணுகும் போது நமக்கு இங்க வந்து பெருமைகள் அல்லது சிறுமைகள் எதுவுமே ஃபீல் ஆகாது. ஏன்னா நாம இயற்கையா யாரு? இயற்கையா பெருமைக்குரியவர்கள். நாம ஆத்மாக்கள் எல்லாருமே சங்கம யுகத்தில் இருப்பவர்களும் சரி, அல்லது உலகத்தில் இருக்கும் ஆத்மாக்களும் இயற்கையிலேயே இறைவனின் சொரூபங்கள் தான் எல்லாருமே. இறைவனின் சொரூபங்கள்னா இறைவனுடைய மற்ற தோற்றங்கள் அப்படி இல்லை. இறைவன் கடல் மாதிரி இருக்கிறார் அத்தனை விசேஷங்களிலும் அப்படின்னா எல்லா ஆத்மாங்கள் ஆத்மாக்களிலும் அந்த விசேஷங்கள் ஒரு சொரூபமா இருக்கும். அதனால்தான் இறைவனின் சொரூபங்கள்னு சொல்றோம். அவரே எல்லாரும்னு அர்த்தம் பண்ணிக்கிட்டாங்க சாஸ்திரங்கள்ல. அந்த மாதிரி எல்லோருக்குமே சுதர்மம் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் அவர்களில் பரதர்மம் வளர்ந்ததால மாற்று மாற்றமாயிருக்கிறாங்க. அந்த மாற்றமான விஷயத்தை தான் வெளிப்படுத்துறாங்க. நாமும் அப்படித்தான் இருந்தோம். ஆனால் பாபா இப்பொழுது தனக்கு சமமாக மாற்றுகிறதால நம்ம விழிப்புணர்வு அடைந்திருக்கிறோம். உள்ளதை உள்ளதாக பார்க்கிறோம். ஒரு விஷயம் நடந்தாலும் அந்த விஷயத்தின் பின்னணியில் இருக்கிற நிஜத்தை பார்க்கிறோம், அந்த விஷயத்தின் கருப்பொருளை பார்க்கிறோம் நம்ம. அதனால நமக்கு என்ன ஆகுது, நம்ம எவ்வளவு இருக்கிற ஆத்மாக்களிலேயே மிக மிக உயர்ந்த பாட்டுதாரி சங்கம யுகத்தில் வந்திருக்கக்கூடியவர்கள் தான். மற்ற துவாபர கலியுகத்தில் வந்தவர்களை காட்டிலும் மிக மிக உயர்ந்தவர்கள் நாம். பாபாவின் இணைப்புல இருக்கிறோம், சங்கம யுகத்தில் வசிக்கிறோம். ஏன்னா நாம தேவி தேவதைகளாக உலகத்தின் எஜமானர்களாக இருந்திருக்கிறோம். அப்ப நம்ம விசேஷம் மற்ற ஆத்மாக்களை விட ஸ்வமான ரீதியில விசேஷமானது. ஸ்வதர்ம ரீதியில சமமானதுன்னாலும் ஸ்வமான ரீதியில வேறுபட்டவர்கள் நாம் மற்ற ஆத்மாக்களை விட. நமக்கான ஒரு மகிமை இறைவனுக்கு அடுத்த நிலையில இருக்கு. பக்தர்கள் அரை கல்பம் இறைவனோடு சேர்த்து நம்மையும் பூஜிச்சிருக்கிறாங்க அப்படின்னும் போது நம்முடைய விசேஷம் அளவு கடந்தது, எல்லைக்கு அப்பாற்பட்டது. அந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட மகிமைக்குரியவர்கள் நாம ஒரு ரீதியில. அதே மாதிரி அறுபத்தி மூன்று ஜென்மங்கள் நம்ம விகாரிகளா மாறி இருக்கிறோம் மற்ற ஆத்மாக்களை விட. அவர்களுக்கு அதிகபட்சம்னாவே ஒரு அறுபது ஜென்மம் அப்படி சொல்லலாம், ஐம்பது அறுபது ஜென்மம் அதிகபட்சம்னு சொல்ல முடியும். ஆனால் நாம பாவங்கள் செய்த கணக்கே அறுபத்தி மூன்று பிறவி இருக்கு. ஆனால் அவர்கள் பாவம் செய்த ஜென்மங்கள் குறைவுதான் நம்மோட அஹ் பொருத்தி பார்க்கும்போது. அப்ப அறுபத்தி மூன்று ஜென்மங்கள் நான் அசுர சுபாவத்தை வளர்த்து வச்சிருக்கிறேன் அப்படின்னும் போது எல்லோரை விட அதிகமான பதித்த நிலை இருக்கிறதும் நாம தான். அவர்கள் நமக்கு அதுலயும் சமம் கிடையாது, உயர்விலும் சமம் கிடையாது, தாழ்விலும் சமம் கிடையாது. அப்போ களங்கமானவர்கள் அதிக பர்சன்டேஜில் இருக்கிறவங்க நாம, உயர்ந்த நிலையிலும் பர்சன்டேஜ் அதிகமா இருக்கிறவங்க நாம. ஆனால் இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்கும் பெருமைகள், பாராட்டுதல்கள் அந்த தேவி தேவதைகளுக்கான மகிமைகளான்னு பார்க்கும்போது அது இல்லை. ஒரு அல்ப கால மகிமைகள், நீங்க ரொம்ப நல்லா இது செய்தீங்க, நீங்க ரொம்ப நல்லா அதை பண்ணீங்க, நீங்க ரொம்ப நல்லா இந்த விஷயத்துல இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு அவங்க நம்ம என்ன மரியாதை கொடுக்குறாங்க, ஒரு கௌரவம் கொடுக்குறாங்க, வாழ்த்துறாங்க, பெருமைப்படுத்துறாங்க. அது எல்லாமே நம்முடைய அந்த ஆதி சொரூபத்தின் மகிமை, அனாதி சொரூபத்தின் மகிமை இல்லை. ஏதோ நிகழ்காலத்தில் ஏதோ ஒரு சின்ன விஷயம் நடக்குது, அதனுடைய பெருமைத்தான் அங்கு நமக்கு கிடைக்குது. அது என்னுடைய முழுமையான பெருமையும் கிடையாது. அதே நேரம் நமக்கு ஒரு குறை வருது, குற்றம் வருது, நமக்கு யாரோ நிந்திக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க அப்படின்னும் போது அந்த அவமானத்திற்கு மட்டுமே உரியவர்களா நாம அப்படின்னு பார்த்தா இல்லை. அறுபத்தி மூன்று பிறவிகளின் பாவ கணக்கை சுமந்திருக்கிறவர்கள் நாம. அப்ப அந்த அறுபத்தி மூன்று பிறவிகளின் பாவ கணக்கை வர்ணிக்கும் போது நம்முடைய ஒரு அவமரியாதை அதிகமாக தான் இருக்கும். ஆனா நமக்கு வர அவமானங்கள் சின்ன சின்ன விஷயங்கள், நீ இது தப்பா பண்ண, உனக்கு இந்த குணம் சரியில்லை, நீங்க இந்த வீக்னஸ் இருக்கிறீங்க அப்படின்னு சின்ன சின்னதாக தான் மற்றவர்கள் நமக்கு சொல்றாங்க நம்மை பார்த்து. அது என்னுடைய முழுமையான பலகீனத்தையும் அவர்கள் வர்ணிக்கல. அப்ப இரண்டுமே வெளிப்புறமா இருந்து தற்காலிகமாக ஓ ஓரிரண்டை அல்லது சிலவற்றை மற்றவங்க பார்த்து நம்மை வர்ணிக்கிறாங்க. அது என்னுடைய முழுமையான விஷயம் கிடையாது ரெண்டுமே. இன்னொன்று, பெருமை இந்த நேரத்துல நமக்கு வருது அப்படின்னு சொன்னாலும், சிறுமை நம்ம கிட்ட குறைவா இருக்குதுன்னு மற்றவர்கள் அடையாளம் பார்த்தாலும் அது பாபா கிட்ட இருந்து நமக்கு கிடைத்திருக்கிற வரதானம். இந்த நேரத்துல பாபாவினுடைய செல்வம் அது நம்ம கிட்ட இருக்கிறது, பரமாத்மாவனுடைய ஒரு பிராப்தி, அது ஒரு பரிசு அல்லது பிரசாதம். சிவப்பிரசாதம், ஈஸ்வரிய பிரசாதம் தான் நமக்குள்ள அவங்க பார்க்கறாங்க. அப்போ அதுவும் நமது கிடையாது, தந்தையினுடைய பொக்கிஷம் நமக்குள்ள இருக்கிறத மற்றவங்க பார்த்து அதை பார்த்து வியக்கிறாங்க அப்படின்னும் போது, பெருமைப்படுத்துறாங்கன்னும் போது நம்ம மனம் என்ன நினைக்கணும்? பாபா கிடைக்கிறதுக்கு முன்ன நான் என்னவாக இருந்தேன், அதுதான் நான். இந்த உலகில் அவர்கள் பார்க்கும் நான் பாபா கிடைக்காததற்கு முன்னும் என்னவா இருந்தேன், அதுவாகத்தான் இருந்திருக்கணும். ஆனால் இன்றைக்கு மற்றவர்கள் நம்மை பார்த்து அடையாளப்படுத்துவது பிரபு பிரசாதத்தை பார்த்துதான் அவங்க வந்து பெருமைப்படுத்துறாங்கன்னும் போது அதுவும் என்னுடையது அல்ல. இப்படி எல்லா விஷயங்களையும் நமக்காக ஒரு விஷயம் நடந்தாலும், அது பாராட்டுதலா இருந்தாலும் அல்லது அவமரியாதையாக இருந்தாலும் அது பூரணமான ஒரு விளக்கம் இல்லை. அதனால நாம இரண்டையுமே பெருசா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய சங்கமயுக விசேஷம் கூட தந்தையால் ஏற்பட்டதே தவிர அது எனது என்ன கூடயே இருந்தது இல்லை. அதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. மற்றபடி இயற்கையில பல விஷயங்கள் நடக்குது, உலகத்துல பல காட்சிகள், மனிதர்களுடைய பலவிதமான பேச்சுகள், காரியங்கள், அவர்களுடைய வாழ்க்கை நிலை, இதிலும் எந்த ஒரு ஆச்சரியமோ கேள்வியோ நமக்கு இல்லை. இப்போ என்ன முழு நாடகத்தின் ஞானம் பாபா நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருத்தருடைய கர்மாவின் பின்னணி என்ன, அவர்களின் நிலையின் காரணம் என்ன, இயற்கையின் சீற்றம் எதனால நடக்குது, எதனால இந்த போட்டிகள் பொறாமைகள் அதிகமாகுது, விநாச காலே விபரீத புத்தி, எல்லாமே தெரிஞ்சிருக்கு நமக்கு. அப்ப நாம எல்லாத்தையுமே ஏன் நம்ம பா எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, இது நிரந்தரமும் இல்லை. மேகங்கள் உருவத்தை எடுக்கும், அந்த உருவம் நம்ம பார்க்கும் போதே மறைந்து இன்னொன்றாக மாறிக்கிட்டே இருக்கும். அது மாதிரிதான் இங்க நம்ம பார்க்கறது நிரந்தரமான விஷயம் எதுவுமே இல்லை. இப்படி சகல விஷயங்களையும் பாபா எப்படி எல்லாத்தையும் உணர்ந்து இந்த கலியுகமே முடிய போது, எல்லாமே முடிவுக்கு வந்துருச்சு, அந்த முடிவின் காட்சிகள் இப்படித்தான் இருக்கும், இதற்கடுத்து எல்லாருமே நிம்மதியா இருக்க போறாங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க, நீங்க சுகம் சம்பத்து எல்லாவற்றிலுமே உலகத்தின் எஜமானர்களாகவே இருக்க போகிறீர்கள். இது குறைந்த காலத்திற்கான இறுதி நேரத்தின் காட்சிகள், இதற்கும் காரணங்கள் இது. இங்க யுத்த களத்துல இருக்கிறீங்க, நீங்க தான் வெற்றி அடைய போறீங்க, எல்லாமே தெளிவா இருக்கு. நம்ம வருங்காலம், கடந்த காலம், நிகழ்காலம் எல்லாமே தெளிவா இருக்கும்போது இதுல நம்ம வந்து மகிழ்ச்சி ஆகுறதுக்கோ கவலைப்படுறதுக்கோ கேள்வியை எழுப்புறதுக்கோ ஆச்சரியப்படுறதுக்கோ இங்க ஒன்றுமே இல்லை.
அதனால ஒவ்வொரு காரியத்தின் பின்னாடி இருக்கிற காரணத்தை பாபா எப்படி பார்க்கிறார், சகலத்தையும் தெரிந்தவர். அதே போல நம்மைக்கு நாமே நம்மை பார்ப்பதும், நாம உலகத்தை பார்ப்பதும், அடுத்தவர்களை பார்ப்பதும் அதே நிலையில பாபா பார்க்கும் அதே பார்வை, திவ்ய திருஷ்டி, திவ்ய புத்தி நமக்கும் கொடுத்திருக்கிறதுனால அதை கொண்டு நாம பார்க்கும் போது நமக்கும் எந்த ஒரு விஷயத்தின் தாக்கம் ஏற்படாதுன்றார் பாபா. நிஜமான ஞானி யோகி ஆத்மாவின் பார்ட் எப்படி இருக்கும்னா, இங்க குழப்பமோ கவலையோ கேள்வியோ ஆச்சரியமோ எதுவுமே இருக்காது. எல்லாவற்றையும் இது கடந்து போகுது, அடுத்து இன்னொன்னு வரும், அது இந்த மாதிரி தான் வரும். முன்கூட்டியே கணிக்கும் ஆற்றல், அது நல்லதாகவே நடந்துகிட்டு இருக்கிற அந்த ஞானம் புத்தியில தெளிவா இருக்கிறதுனால எல்லாவற்றையுமே நம்ம சாட்சியா தான் பார்ப்போம். நிரந்தரமானது எதுவும் இல்லை, அது நல்லதாகவே நடக்குதுன்ற விஷயம் நமக்கு தெரியுது. பாபா எப்படி சாட்சியா இருக்காரோ என்னையும் அவருடைய சக்தியால் நிரப்பி நிரப்பி தான் அவரை போலவே சாட்சியாக நாம தயாராகிறோம். அப்போ பாபாவை நான் துணையாக வச்சுக்காம எனக்கு பாபாவின் சொரூபம் எனக்குள்ள ஏற்படாது. அப்ப பாபாவின் சொரூபம் எனக்குள்ள ஏற்பட்டு அவருக்கு சமமான நிலையில நான் இருக்கிறேன்னும் போது அப்ப அவர் என் கூட தானே இருப்பார், அல்லது நான் அவர் கூட இருக்கிறதுனால தானே இது தயாராயிருக்கு. அதனால அந்த ஒரு சமநிலை சாட்சி நிலை பாபாவுக்கு இருக்கிற மாதிரி ஆத்மாவான நமக்கும் சாட்சி நிலை வந்தால் அப்ப சமமா இருக்கிற நிலை வரும். பாபா சொல்றாரு, சமமா இருந்தீங்கன்னா சாத்தியா இருப்பீங்க அப்படின்றார். ஸ்நேகம்ன்றதுக்கு பாபா என்ன சொல்றாரு, சமநிலைன்றார். சமமா இருந்தாதான் ஸ்நேகமே வரும். ஒருத்தர் மேல ஒரு ஸ்நேகம் நமக்கு ஏன் வருதுன்னா, நம்முடைய லைக்ஸ் நம்முடைய டிஸ்லைக்ஸ் இன்னொருத்தருக்கும் இருக்கும்போது அவங்க நமக்கு பிடித்தமானவரா இருக்கும். பாபா சொல்றாங்க, குழந்தைகள் தேகி அபிமானியா இருக்கிற எல்லா நேரத்திலும், எந்த குழந்தையா இருந்தாலும் தேகி அபிமானி பார்ட்டு பண்ணுது ஒரு குழந்தைன்னா அந்த குழந்தை என்னை கவர்ச்சி பண்ணுதுன்றார் பாபா. கவர்ந்து இழுக்குது அந்த குழந்தை, என் பார்வை அந்த குழந்தை பக்கம் திரும்புதுன்றார். ஏன்னா நான் சொன்ன முயற்சி செய்யுதுன்னும் போது இயல்பாகவே அந்த குழந்தை மேல கவனம் போகுது எனக்கு, என்னுடைய பார்வை என்னுடைய மனம் அந்த குழந்தையை நினைக்க ஆரம்பிக்குதுன்றார். அந்த அப்போது பாபாவிற்கு சமமான இவ்வளவு பெரிய உலக காட்சிகளை நாம சாட்சியா பார்க்கிறோம் ஒவ்வொரு நொடியும் போது பாபாவினுடைய முழு பார்வையும் நம்மோட தான் இருக்கும். நமக்கு துணையாகவே நம் கூடவே இருப்பார். சமநிலையில இருக்கிறதுனால, நாமும் சமநிலையில அவர் கூட இருக்கிறதுனால தான் நம்மாலையும் அந்த நிலையில் இருக்க முடியும். அதனால இணைந்த சொரூபம்னு அதைத்தான் சொல்றேன். சாட்சியா நான் இருந்தேன்னா, என்னை பொறுத்த வரைக்குமோ உலகை பொறுத்த வரைக்குமோ நான் சாட்சியா இருக்கிறேன்னா பாபாவின் கூட சாத்தியா இருந்தால்தான் சாத்தியம். அது நான் சாட்சியா இருந்தால் பாபாவும் விரும்பி என்னோட சாத்தியா இருப்பார். ஏன்னா அந்த குழந்தைகளைத்தான் உலக சேவைக்கு பாபா பயன்படுத்துகிறார். ஓம் சாந்தி.